அனைவருக்கும் வணக்கம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களை நோக்கி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் கட்சியில் இணைகிறதா சொல்லி காலையிலேருந்தே பரபரப்பாக செய்திகள் போய்கிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தினகரன் அவர்கள்ட்டையும் விஜய் தினகரன் கட்சி கூட விஜய் அவர்களோட கட்சி வந்து தற்பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கதா சொல்லி ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து இருந்த தினகரன், ஓபிஎஸ், தற்போது செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சியிலே தவெக கட்சியிலே இணைகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தென் மாவட்டத்திலையும் கொங்கு பகுதியிலையும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை நோக்கி போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த கொங்கு மண்டலத்தை சரி செய்கிறதுக்கு செங்கோட்டையன் அவர்களும் தென் மண்டலங்களை சரி செய்கிறதுக்கு தினகரன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணையும் போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே விஜய்க்கு ஒரு ஒரு பலமான ஃபேன்ஸு தொண்டர்கள் கூட்டம் இருக்குது. ப்ளஸ் இவங்களும் சேரும் போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெற்றி வாய்ப்பை நோக்கி என்ன செய்ய போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. அப்போ கொங்கு மண்டலமும் தென் மண்டலம் டெல்டா பகுதியிலையும் பார்த்திங்கன்னா தினகரன் அவர்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து விஜய் அவர்கள் தற்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் தற்போது பின்னடைவை நோக்கி போகுது. ஏன்னா அவர் வந்து கட்சியை வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொ சொல்லும் போதெல்லாம் என்ன செய்கிறாருன்னா அதற்கான குரலை வந்து நிராகரிச்சுக்கிட்டே இருக்கார். தற்போது அவ அவர்களுக்கு தான் இது என்ன செய்யுது பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா ஓபிஎஸ்ஓ தினகரனோ செங்கோட்டையன் இவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்சியை ஒன்றிணைக்கணும், திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு கொண்டுட்டு வரணும்னு தான் எதிர்பார்த்து ஒரு கருத்துக்களை சொன்னாங்க. பட் அவர் ஒவ்வொருத்தங்களையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், நீக்கியிருக்காரு. தற்போது எடப்பாடி அவர்களுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.